Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான். ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அதில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதேமாதிரி இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குது, கோச்சார நிலை எல்லாமே கால்குலேட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும். இந்த மா இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் ரிஷப ராசியில பிறக்குது. துவாதசி திதி பாலவ கரணம் சுப யோகத்துல கன்னியா லக்னத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது. பொதுவாகவே வந்து இந்த வருடம் யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே இவ்வளோ நாள் நிறைய மாற்றங்கள் இருக்கு மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மா க நல்ல விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருடம் உறுதியாகவே ஜாக்பாட் அப்படிங்கிறது எல்லா ராசியை விட உங்கள் ராசிக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் அப்படின்னா குரு வந்து இந்த வருடம் பிறக்கும் போதே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உச்சமாயி பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, வருமானத்தை கொடுக்க போறாரு. அதே மாதிரி அவர் ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. உத்தியோகம் தொழில் எல்லாமே பெரிய நல்ல பெரிய லெவல்ல வரும். அதுக்கு அடுத்தது வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு. குரு பார்வை நல்லா இருக்கு. அதே மாதிரி சனியும் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனி அஷ்டம சனி இதெல்லாமே விலகிருச்சு. சனியுடைய தொந்தரவும் இல்லை. அப்புறம் வந்து ராகு கேது, முக்கியமாக இந்த ராகு கேது பிரச்சனையும் இல்லை. நிறைய விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு நன்மைகள் தான். பொதுவாகவே இந்த ராகு கேதுனால ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டு மைண்ட் அளவில் டிப்ரெஷன்லாம் ஆகி வந்திருப்பீங்க. இப்போ வந்து ராகு கேதுவும் நல்ல பொசிஷன்ல இருக்கு. அதே மாதிரி சனியும் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. குருவும் நல்ல அமைப்புல இருக்கு. அப்போ பன்னெண்டு ராசிகள்ல உங்க ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. நிறைய நன்மைகள் தான். நீங்க வந்து உங்களோட விஷயங்கள்ல மட்டும் ஃபோக்கஸ்டா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் மிகப்பெரிய லெவல்ல வந்துடலாம். முக்கியமா வந்து இந்த வருடத்துல உங்களுக்கு மறக்க முடியாத பல விஷயங்கள் உண்டு. ஆனால் நல்ல விஷயங்கள் தான். புது அத்தியாயங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த மா இந்த வருடம் வந்து மிக முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் வரக்கூடிய மார்ச், அதுலேருந்து மே மாதம் வரைக்கும் ஏதாவது விஷயங்கள், அதாவது வண்டி வாகனங்களில் போகிறது, அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கிறது, இதெல்லாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா சனியும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல உங்களுக்கு வருது. அப்போ வந்து என்னென்னா நீங்கள் வேலை பார்க்க, அதாவது இந்த மாதத்தில் வந்து எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. எப்பெல்லாம் சனியும் செவ்வாயும் சேருதோ அந்த காலகட்டங்களில் கடுமையான போராட்டமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களோட ஜாதகத்தில் இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் எப்பெல்லாம் சேருதோ அந்த டைமில் ரொம்ப கடுமையான நிலையை கொடுத்துரும். அதனால கவனமாக இருங்க. அது ஹெல்த் ரீதியாகவும் இருக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அலட்சியமாக இருந்தால் உங்களை ஏமாற்றிட்டு போகிறது, பணத்தை தூக்கிட்டு போகிறது, அதனால நீங்கள் மன உளைச்சல் ஆகிறது. உத்தியோகமாக இருந்தால் உங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணுறது, நீங்கள் கையெழுத்து உங்களோட கையெழுத்தை மிஸ்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால கவனம் அப்படிங்கிறது தேவை. மற்றபடி எல்லா மாதமும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதத்தை தவிர்த்து மீதி எல்லா மாதமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வருடம் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஐந்தாம் இடத்துல வேற ஐந்து கிரக சேர்க்கை உங்களுக்கு இருக்குது. அப்போ வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, உங்களோட தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, குரு பத்தாம் இடத்துல உச்சமாக போறாரு. உச்சமாகி நாலாம் இடத்தை பார்க்குறாரு. உற்பத்தி சார்ந்த தொழில் நல்லா அருமையாக இருக்கு. இம் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் காசு பணம் நிறைய சம்பாதிக்க முடியும். அதுவும் இல்லாமல் தொழில் மூலியமா நல்ல இன்கம், அதாவது நிரந்தரமான வருமானம்னா குரு பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கணும். இரண்டாம் இடம்ங்கிறதா பொருளாதாரம், தனஸ்தானம்னு சொல்றது. அப்போ உங்களுக்கு பணம் தட்டுப்பாடுங்கிறது இந்த வருடம் வராது. நல்ல காசு பண சேர்க்கை இருக்கு. தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானம் இருக்கு. பெரிய லெவல்ல கோடீஸ்வரங்க ஆகுறீங்களோ இல்லையோ, ஆனா நிரந்தரமா பணம் வந்துட்டே இருக்கும். ரொட்டேஷன் வந்துட்டே இருந்தாலே பிஸ்னஸோடைய லெவல் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம், நல்ல க்ரோத் ஆகும். ஸோ அதனால தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப அருமையா இருக்கு. குரு பாக்கியாதிப பாக்கியஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த வருடம் பத்தாம் இடத்துக்கு வந்து உச்சமும் ஆகுறாரு. அப்போ தொழில் ஸ்தானங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. சரி, உத்தியோகத்துல எப்படி இருக்கும்? துளாராசியில இருக்கக்கூடிய உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. உங்களுக்கு குரு வந்து ஆறு குடையவரே ஆகி அவருடைய சுய வீட்டையே பார்க்குறாரு, உச்ச பார்வையை பார்க்குறாரு. பார்க்குறவரு இதை ரெண்டையும் பார்க்குறாரு, நாலையும் பார்க்குறாரு, ஆறையும் பார்க்குறாரு. ஒரு பதவி உயர்வு உண்டு, சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டு. ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ காசு பணம் நிறையா வரும். அதே மாதிரி பதவி ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல பதவியும் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் இருக்கா அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நாளாக எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் நடக்க போகுது. ஒரு சிலருக்குலாம் வந்து வேற கம்பெனி மாறுறதுக்கு உண்டானது. அதே மாதிரி வெளியூர் போகக்கூடியது, இடமாற்றங்கள் இருக்குது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல வராரு. அப்போ வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளியூர் வெளிமாநிலங்கள் செல்வது உறுதி. வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்கணுன்னு ஆசை இருக்கிறவங்கெல்லாம் இந்த வருடம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் கிடச்சிரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவங்க, அதாவது வெளிநாட்டில் வேலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் பிஆர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அப்ளை பண்ணுங்க. நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் கூட இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் நல்ல வளர்ச்சி, தொழிலையும் ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி. படித்து முடித்தோடனே நான் வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னா நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் எழுதுறவங்க, சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, அதே மாதிரி யூபிஎஸ்சி, ஐ இந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, பேங்கிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு அரசாங்க பதவி, நிரந்தரமான அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது பதவி ஸ்தானம், ஒரு பதவி உறுதியாக உங்களுக்கு உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாலாம் இடம் கல்வி ஸ்தானம், ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, குருவோடைய பார்வை இருக்குது. அதனால கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் தன் அதாவது செல்ஃபாக இன்ட்ரெஸ்ட் வர்றது, நம்ம படித்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிறக்கூடிய தன்னிலை உணர்ந்து படிப்பாங்க. அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல மார்க் எடுத்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக மாறுறது, அதே மாதிரி நல்ல ஒரு இடத்துல போய் வேலைக்கு போகிறது, ஒரு டீச்சர்களுடைய அங்கீகாரம் கிடைக்கிறது, வெரி குட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். நீங்கள் நல்ல முறையில் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. ஆனால் முக்கியமாக வந்து என்னென்னா, இந்த மூணாம் இடத்துக்கு சனியோடைய பார்வையும் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ சோம்பேறித்தனமும் வரும். அதே மாதிரி ஞாபகத்திறனும் குறைவாக வரும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனியோடைய பார்வையும் இருக்குது. அதனால் கவனமாக படிக்கணும். நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. சரஸ்வதி வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ப பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்லா இருக்குது, குருவோடைய பார்வை இருக்குது. ஆனால் சனியோடைய தாக்கமும் கொஞ்சம் குறைவாக இருக்க, அதிகமாக இருக்கனால கொஞ்சம் அமைப்புகள் மாற்றணும்னா நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் ஆகுமா, இந்த வருடம் எனக்கு திருமணம் ஆகுமான்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை, ராகு கேதுக்கள் இல்லை, சனியோடைய இது இல்லை, எதுக்குமே வந்து ஏழாம் இடத்துக்கு எந்த பார்வையும் இல்லாதனால இந்த வருடத்துல உங்களோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதிக்கு உண்டான திசையோ அல்லது புத்தியோ போயிட்டு இருக்கு அப்படின்னா கட்டாயம் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கோச்சார அமைப்புப்படி ராகு கேதுக்கள், சனி, குரு எந்த கிரகமுமே திருமணத்தை குறிக்கக்கூடியதா எதுவுமே இல்லாதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெருசா உங்களுக்கு இல்லை. ஆனா உங்க சுய ஜாதகத்துலன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதனால அதை பார்த்துக்குங்க. இந்த வருடம் எனக்கு குருபலம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா குருபலம் இல்லை. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குருபலம் இல்லை, அதனால அதை விட்டுருங்க. பொதுவாகவே வந்து ஐந்தாம் இடத்துல வந்து கிரகச்சேர்க்கை இருக்கு உங்களுக்கு. அதனால திடீர்னு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி உங்களுக்கு குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்குமா, நான் ட்ரீட்மெண்ட் போகலாமா அப்படின்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு அப்புறம் ப்ளஸ் ஐந்தாம் இடத்துல ஒரு கூட்டு கிரக சேர்க்கை இருக்கு. அதனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கும், புத்திர பாக்கியம் சந்தான பிராப்தமும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது போக குரு உச்சமாகறாரு, அதுவும் கர்மஸ்தானத்துல. அப்ப கர்மம் செய்ய ஒரு குழந்தை வந்தாகணும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கனால உறுதியாக இருக்கு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஐந்தாம் அதிபதியே குரு பாத்துறாருங்க. அதனால புத்திர காரகனை பார்க்கறதுனால நல்ல அமைப்பு. சரிங்க, எனக்கு காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்க எப்பவும் போல பிரச்சனையை பிரச்சனையாவே ஹேண்டில் பண்ண வேண்டியதான். காதலுக்கு அவ்வளோ நல்லது இல்லை. அது என்ன இருக்கோ அதைத்தானே சொல்லணும். எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவாக சொல்ல முடியாது. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கு, அது போக கிரகச்சேர்க்கை இருக்கு. பொதுவாகவே ஒரு அமைப்புகள் என்னென்னா, லவ் பிரேக்கப் ஆகி அதனால மன உளைச்சலாகி வெளியில எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாத நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கடந்து வர்றது தான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போயிருங்க. அடுத்த காதலுக்கு இல்லை, அடுத்தது பிஸ்னஸோ தொழிலோ ஏதாவது செட் பண்ணுறதுக்கு போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு கிரக நிலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால இதுலேயே ஃபோக்கஸ்டாக இருக்காதீங்க. சரிங்க, கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏழாம் இடத்துக்கு வந்து எந்த கிரகத்துடைய தாக்குதலும் இல்லாதனால கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் வராது. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே துலா ராசியாக இருந்தாலும் சரி, துலா லக்னமாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் வந்து ரெண்டு ஏழு கூடையவர், உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல நீச்சமாகறாரு. தொழிலு தொழிலுன்னு போவீங்க, வேலை வேலைன்னு போவீங்க. அதனால முக்கியமாக ஆண்களுக்கு, துலா ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்களுடைய ஒர்க்கு ப்ரெஷரு, பிஸ்னஸ் ப்ரெஷரு, இதனால வீட்டில் மனைவிக்கிட்டேயோ குடும்பத்துக்கு கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி ஆகும். அவங்களுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, சம்பாரியம் அவங்களுக்காக தான். பணம் பொருளாதாரம்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல யாருக்காக நீ யோசிச்சுட்டு அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இதனால தான் பெரிய லெவலில் உங்களுக்குள்ள சண்டை வரும். அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகுங்க. உங்களுடைய பிஸ்னஸ்ஸு தொழில் எப்படியோ அதே மாதிரி தான் அவங்களும். ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் போயாகணும், வேறு வழி கிடையாது. பொதுவாகவே வந்து துலா ராசியில் கன்னி சாரி துலா ராசியில் சனி உச்சமாகிறதுனால அவங்களுடைய உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காசு பணம் வந்தாலும் மனிதனுடைய மனது மனிதனுடைய அன்புக்கு மட்டுமே அடிமையாக இருக்கும், பணத்துக்கு அடிமையாக இருக்காது. பணத்தினால எல்லாமே வாங்க முடியாது. பணத்தினால எல்லாம் வாங்க முடியும்னு நீங்கள் நினைப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்கள வாங்க முடியுமானா முடியாது. ஸோ அதனால இதை ஃபோக்கஸ்டாக இருங்க, ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இப்போ கொஞ்ச நாளாகவே ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு ச ஏழாம் இடத்துக்கு கிரகங்களுடைய நிலை சரியில்லை. ஸோ அதனால் அந்த விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க. தொழில் பணம் மித்தபடி நல்லா இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான டைமு. இவ்வளோ நாளாக என்ன எதிர்பார்த்தீங்களோ அது அத்தனையுமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதுசாக ஒரு இது ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் அப் மாதிரி ஆரம்பிக்கிறது, ஃப்ரீலான்சர் பண்ணுறது, அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. நீங்கள் நிறையா உங்களோட டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், புதுசாக சில விஷயங்களை செய்யுங்க. இவ்வளோ நாளாக ஃபேமிலியோடைய சப்போர்ட் கிடச்சிருக்காது, இந்த டைமில் வந்து சப்போர்ட் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் இருக்குது, புது புது விஷயங்களை பண்ணுங்கள். அது எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஃபேமிலி முக்கியமாக சப்போர்ட்டடாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஈஸியாக உங்களுக்கு கிளிக் ஆகும், நிறைய நன்மைகள் நடக்கும். முக்கியமாக எந்த விஷயமா இருந்தாலும் ஃபேமிலி கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், அவங்களோட ஒப்பீனியனை ஏற்றுக்கிட்டு அதுபடி நடங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்மைகள் சிறப்பாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய லெவலில் சாதனையாளர்களாக மாறக்கூடியது, புது புது வாய்ப்புகள் தேடி வர்றது, வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே உங்களுடைய பேர் புகழ்லாம் பரப்புறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. முக்கியமாக ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு நன்மை தான். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த ஒவ்வொரு வாய்ப்பையும் தவற விடாமல் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அவார்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க பதவியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அரசாங்க பதவியில் இருக்கவங்களுக்குலாம் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நீங்கள் விரும்பின பதவி கிடைக்கும். நீங்கள் விரும்பின இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து இவ்வளோ நாளாக சனி ஆறாம் இடத்துல இருக்குங்க. அதனால உங்களுக்கு கோர்ட்டு கேஸு ப பிரச்சனைகள்லாம் சாதகமாக அமையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும். அதே மாதிரி பேசி சுமூகமாக முடிச்சுக்கலாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். சனி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால அலைச்சல்கள் நிறையா இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் மருத்துவ செலவுகள் இருக்குது. தாயாருடைய தேக ஆரோக்கியமும் சரிங்க, தந்தையாருடைய தேக ஆரோக்கியமும் சரிங்க, பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கோங்க, பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஆனால் வந்து சனியுடைய பார்வை மூணும் அஷ்டமத்துக்கு இருக்கனால தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவு இருக்குது. தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவு இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணணும். நீங்களும் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். உங்களுக்குமே மருத்துவ செலவுகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஹெல்த் ரிலேட்டடாக வந்து அவேர்னஸாக இருங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க. பொதுவாக துளாராசிக்காரங்களுக்கு பொதுவாக அவங்களுடைய உடல் மற்றவங்களுக்காக அவங்க கேர் பண்ணி அவங்கள அவங்க செல்ஃபாக கவனிச்சுக்க மாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய மைனஸாக. அதனால நல்லா கவனிச்சுக்கணும் உங்களைய. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களை கவனிச்சுக்க முடியுங்கிற எண்ணங்களை ஏற்படுத்திக்கோங்க. காசு பணம் வரதில் எந்தவித தடையும் இருக்காது. அரசியல் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் இருக்குது. குரு பக்கபலமாக இருப்பார். பத்தாம் இடத்துல இருந்து நல்ல வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய டைம் தான் இந்த துளாராசிக்கு. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. பொதுவாகவே துளாராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வீடு, வாகனங்கள், வாக அமைப்புகள் இவ்வளோ நாளாக ஏதாவது அமையலைனா கூட இந்த இதில் அமையும். ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்குது உங்களுக்கு. இதுக்கு இதில் வந்து என்னென்ன பரிகாரங்கள் தேவைப்படுது, தசாபுத்திகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்ணுறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா வித நன்மைகளும் கிடைக்கணும். பல விதமான நீங்கள் எடுக்கக்கூடிய உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வு, அதே மாதிரி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காசு பணம் வர்றது, ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கணும், பூரணமான உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் தீர்காயுளும் கிடைக்கணும் அப்படின்னு கட்டாயம் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா விதத்துலையும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அனைவருக்கும் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.